அனைவருக்கும் வணக்கம். ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்க இருக்கிறோம். டிசம்பர் ஒன்றாம் தேதி உலக எய்ட்ஸ் விழிப்புணர்வு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இந்த ஆண்டிற்கான தீம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, take the right path, my health my right. தேசிய அளவில் இதன் நோய் தாக்கம் வந்துட்டு ஜீரோ புள்ளி இருபத்தி மூன்று சதவீதத்திலிருந்து ஜீரோ புள்ளி பதினாறு சதவீதமாக குறைந்துள்ளதாக மத்திய அரசாங்கம் தெரிவித்திருக்காங்க. இதில் தமிழகத்தின் பங்கு மிகப்பெரிய அளவில் உள்ளது. மேலும் நோய் தொற்றுள்ள கர்ப்பிணிகளிடமிருந்து குழந்தைகளுக்கு நோய் பரவாமல் தடுத்திட மாவட்டந்தோறும் நம்பிக்கை மையங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஃபெஞ்சால் புயல் வங்கக்கடலில் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவானது. மேலும் நவம்பர் இருபத்தி ஏழு அன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை பெற்றது. பின்னர் நவம்பர் இருபத்தி ஒன்பது அன்று புயலாக மாறியது. இந்த ஃபெஞ்சால் புயலுக்கு பெயர் வைத்த நாடு சவுதி அரேபியா. எதிர்வரவிருக்கிற புயலுக்கு சக்தி என்ற பெயர் வச்சிருக்காங்க. எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா. இந்த புயல் மழை பாதிப்புகளுக்காக உதவி எண்களும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பத்து எழுபது என்ப என்ற பொது எண், சென்னை வாசிகளுக்காக பத்தொம்போது பதிமூன்று என்ற எண்ணும் உள்ளது. அடுத்ததாக மகாராஷ்டிரா தேர்தலை பார்க்க உள்ளோம். மகாயுதி கூட்டணி மகாயுதி கூட்டணி டிசம்பர் ஐந்தில் பதவியேற்க உள்ளது. பிஜேபியின் தலைவரான தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள் முதல்வராக பதவியேற்க உள்ளார். இந்த மகாயுதி கூட்டணி கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பது இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. மேலும் பிஜேபி மட்டுமே நூற்றி முப்பத்தி இரண்டு இடங்களில் வெற்றி பெற்றுள்ளனர். தமிழகத்தில் எவ்வாறு இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள் உள்ளதோ அதே போல மகாராஷ்டிராவில் இரநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதிகள் உள்ளது. இந்த மகாராஷ்டிராவின் தேர்தல் நவம்பர் இருபதாம் தேதி நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ முதல்வராக கூடிய தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள் ஏற்கனவே மகாராஷ்டிராவின் துணை முதல்வராக பதவியில் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்களின் எதிரணி வந்துட்டு மகா விகாஸ் அகாடி என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. அடுத்த பார்க்க இருக்கிறது முக்கியமான ஒரு திட்டம், பிரதமரின் விஸ்வகர்மா திட்டம். இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பரில் அறிமுகம் செய்யப்பட்டது. இதன் மதிப்பீடாக ப கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் கோடி இனிஷியேட் பண்ணியிருக்காங்க ஐந்து ஆண்டுகள் கால காலகட்டத்திற்காக. இதன் அடிப்படை நோக்கம் கைவினை கலைஞர்களின் திறன்களை மேம்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம். இந்த திட்டத்தின் அடிப்படையில் கைவினை கலைஞர்களுக்கு உதவித்தொகை, கருவிகள், பயிற்சி வழங்குறாங்க, அடையாள அட்டை கொடுக்குறாங்க, சான்றிதழும் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தை தமிழக அரசாங்கம் கடுமையாக விமர்சிக்கிறாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இது ஜாதி அடிப்படையில் தொழில் முறையை வலுப்படுத்தும் என்பதற்காக இந்த தமிழக அரசாங்கம் இதை நிர நிராகரிக்கிறாங்க.
அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற திட்டம் ககன்யான் திட்டம். விண்வெளி நிலையத்திற்கு மனிதர்களை அனுப்பும் இந்தியாவின் கனவு திட்டம்னு இதை சொல்லலாம். நாசாவில் இதற்கான முதற்கட்ட பயிற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இஸ்ரோவும் நாசாவும் இணைந்து செயல்படுத்தக்கூடிய இந்த கூட்டு திட்டத்திற்கு ஆக்சிம் ஃபோர் என்று பெயர் வைத்துள்ளனர். இதன் முதன் கட்டமாக இந்திய விண்வெளி வீரர்களான சுபான்ஷு சுக்லா மற்றும் பிரசாந்த் பாலகிருஷ்ணன் நாயர் இருவரும் பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டுள்ளனர். முக்கியமாக அவசர காலங்களில் மேற்கொள்ள வேண்டிய பயிற்சிகளை அவர்கள் எடுத்துக்கொண்டுள்ள எடுத்து வந்துள்ளனர். அடுத்து பார்க்க இருக்கிறது விவசாயிகள் காப்பீடு திட்டம். இந்த விவசாயிகள் காப்பீடு திட்டத்துக்கு அடங்கல் சான்றிதழ் நிச்சயமாக தேவைப்படும். இந்த அடங்கல் சான்றை யார் வழங்குவார்னு பார்த்தீங்கன்னா விஏஓ வழங்குவாங்க. இப்போதைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வேளாண் துறை அதிகாரியும் வழங்கலாம், வேளாண்மை துறையும் வழங்கலாம்னு சொல்லி மத்திய அரசாங்கம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது செய்தித்தாள்களில் இடம்பெற்ற முக்கிய அமைச்சர்கள். தமிழகத்தின் வருவாய்த்துறை அமைச்சராக எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் உள்ளார். மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சராக ராம்மோகன் ராவ் இருக்காங்க. மேலும் மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சராக ஜிதேந்திர சிங் உள்ளார். நன்றி.